வணக்கம் நண்பர்களே, என்னுடைய பெயர் மஹிரா. நான் மும்பையிலிருந்து பேசுகிறேன். கடந்த பல ஆண்டுகளாக வயதானவர்களுக்கு ஏற்படும் உடல் நல பிரச்சனைகளை நெருக்கமாக கவனித்து வருகிறேன். தினமும் என்னிடம் நூற்றுக்கணக்கான முதியவர்கள் வருகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு முக்கியமான குறைதான் இருக்கும். டாக்டர் அம்மா, இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீர் போக எழுந்து விடுகிறோம், தூக்கம் கலைந்து விடுகிறது, காலையாகும்போது உடம்பு முழுக்க வலியுடன் சோர்வாக இருக்கிறது. இதற்கு ஏதாவது தீர்வு சொல்லுங்கள் என்று. இன்று நான் உங்களிடம் சொல்லப்போகும் விஷயம் மிகவும் எளிமையான, வீட்டிலேயே செய்யக்கூடிய, ஆனால் மிகவும் பயனுள்ள ஒரு பழக்கம். இந்த ஒரு பழக்கம் உங்கள் உடம்புக்கு ஓய்வை தருவதோடு மட்டுமல்லாமல் உங்கள் இரவு தூக்கத்தையும் அமைதியாகவும் ஆழமாகவும் மாற்றும். இதில் இன்னொரு சிறப்பு என்னவென்றால், இந்த தீர்வு நம்ம எல்லாருடைய வீட்டிலேயே எப்போதும் இருக்கும் ஒரு சாதாரண உணவுதான். ஆனால் பெரும்பாலானவர்கள் அதை சரியான முறையில் சாப்பிடுவதில்லை. அதனால்தான் அவர்களுக்கு பலன் கிடைப்பதில்லை. இப்போ நீங்க நினைக்கலாம், இவ்வளவு பெரிய பிரச்சனையை சரி செய்யக்கூடிய அந்த சாதாரண உணவு என்னன்னு. நம்புவீர்களா? அதற்கான பதில் வாழைப்பழம். ஆமாம், நாம தினமும் பார்க்கிற அதே வாழைப்பழம். ஆனால் பெரும்பாலானவர்கள் அதை இந்த மாதிரி பயன்படுத்தி இருக்க மாட்டார்கள். ஆனால் இங்கேயே ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிவிடுகிறேன். வெறும் வாழைப்பழம் சாப்பிட்டாலே இரவில் சிறுநீர் போவது தானாகவே நின்றுவிடும் என்று நினைக்கக்கூடாது. அப்படி ஒன்றுமில்லை. வாழைப்பழம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில், ஒரு குறிப்பிட்ட முறையில், ஒரு சரியான வழியில் எடுத்தால்தான் அது வேலை செய்யும். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லப்போகும் அந்த முறையை பயன்படுத்தி என்னிடம் வந்த பல வயதான நோயாளிகள் இரவில் அடிக்கடி டாய்லெட் போக வேண்டிய பிரச்சனையிலிருந்து நல்ல அளவுக்கு விடுபட்டிருக்கிறார்கள். முதலில் 2-3 நோயாளிகளின் அனுபவத்தை சொல்லுகிறேன். அப்போதுதான் இந்த வழி எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். முதல் உதாரணம், 72 வயதான திரு ராஜேஷ் ஐயா. அவர் மும்பை பாந்திரா பகுதியில் வசிக்கிறார். அவருக்கு இரவில் ஒவ்வொரு 1.5 மணி நேரத்துக்கும் ஒரு முறை தூக்கம் கலைந்துவிடும். ஒரே இரவில் 5 முதல் 6 முறை வரை எழுந்து சிறுநீர் போக வேண்டிய நிலை. காலை எழுந்ததும் உடம்பு சோர்வாக, எரிச்சலாக, முழு நாளும் உடலில் பாரம் இருப்பது மாதிரி உணர்வு. நான் இன்று உங்களுக்கு சொல்லப்போகும் அதே முறையை அவர் பின்பற்ற ஆரம்பித்தார். வெறும் 5 நாட்களுக்குள்ளாகவே அவருடைய இரவு தூக்கத்தில் பெரிய மாற்றம் ஏற்பட்டது. முன்பு 6 முறை எழுந்தவர் இப்போது ஒரு முறை மட்டுமே எழுந்தார். ஒரு வாரம் கழித்து முழு இரவும் எழுந்திருக்காமலேயே தூங்க ஆரம்பித்தார். இரண்டாவது உதாரணம், 65 வயதான நிர்மலா அம்மா. அவருக்கு சர்க்கரை நோயும் இருந்தது. இரவில் சிறுநீர் கட்டுப்பாடு இல்லாமல் போயிருந்தது. மருந்துகள் எடுத்தும் பழக்கத்தில் பெரிய மாற்றமில்லை. நான் அவருக்கும் அதே முறையை சொல்லிக் கொடுத்தேன். நம்பவே முடியாது, சில நாட்களிலேயே அவருடைய பிரச்சனை கணிசமாக குறைய ஆரம்பித்தது. மூன்றாவது உதாரணம், 80 வயதான ஒரு தாத்தா.
மிகவும் பலவீனமாக இருந்தார். ஒவ்வொரு முறையும் எழுந்து போவது, மீண்டும் படுத்து தூங்க முயற்சிப்பது, இதுவே அவருக்கு பெரிய வேதனையாக இருந்தது. அவரோட பேத்தி அவரை என்னிடம் அழைத்து வந்தாள். டாக்டர், தாத்தாவுக்கு தூக்கம் வரவே மாட்டேங்குது, அவரும் தூங்க முடியல, நாங்களும் தூங்க முடியல, எங்களுக்கு எல்லாருக்கும் ஓய்வு கிடைக்கிற மாதிரி ஏதாவது சொல்லுங்க என்று. நான் அவருக்கும் அதே வழிமுறையை தான் சொன்னேன். இப்போது அந்த தாத்தா தினமும் 7 முதல் 8 மணி நேரம் எழுந்திருக்காமலேயே தூங்குகிறார். இந்த உதாரணங்களை கேட்ட பிறகு உங்கள் மனத்தில் ஒரு கேள்வி வந்திருக்கும். வாழைப்பழத்தில் அப்படி என்ன இருக்கு? முக்கியமா அதை எப்படி சாப்பிட்டா இரவில் சிறுநீர் போகிறது குறையும்? அதை நான் மிகவும் எளிமையாக அறிவியல் ரீதியாக நடைமுறை வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி விளக்கப் போகிறேன். வயதானவர்களுக்கும் சுலபமாக புரியும்படி பாருங்கள். இரவில் அடிக்கடி சிறுநீர் போவதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டுமில்லை, பல காரணங்கள் இருக்கும். உடம்பில் தண்ணீரின் சமநிலை குலைவது, உணவு சாப்பிடும் நேரம் தவறுவது, மூத்திரப்பை தசைகள் பலவீனமாக இருப்பது, மனஅழுத்தம், சர்க்கரை நோய், மருந்துகளின் பக்க விளைவுகள், தூக்க பழக்கங்கள், சில சமயம் இரவில் அதிக உப்பு சாப்பிடுவது. வாழைப்பழம் இந்த எல்லா காரணங்களிலும் உடம்புக்குள் இருந்து வேலை செய்கிறது. ஆனால் அதை சரியான முறையில், சரியான நேரத்தில், சரியான விதத்தில் எடுத்தால் மட்டுமே. இதை இப்படி புரிந்து கொள்ளுங்கள். வாழைப்பழம் ஒரு சாதாரண பழம் மட்டுமில்லை. அது உடம்பின் சமநிலையை கட்டுப்படுத்தும் ஒரு இயற்கையான நிர்வாகி மாதிரி. அது உடம்பில் சோடியம், பொட்டாசியம் சமநிலையை சரி செய்கிறது. அதனால் உடல் செல்கள் தண்ணீரை சரியான அளவில் பிடித்து வைத்துக் கொள்ளும். இதன் காரணமாக அடிக்கடி சிறுநீர் போக வேண்டிய தேவை குறைகிறது. ஆனால் ஒரு விஷயம் நினைவில் வையுங்கள். இதை தவறான நேரத்தில், தவறான சேர்க்கையோடு, தவறான முறையில் எடுத்தால் இதன் விளைவு எதிர்மாறாக கூட இருக்கலாம். சிலர் இரவு நேரத்தில் வயிறு நிறைய வாழைப்பழம் சாப்பிடுவார்கள். சிலர் பால் சேர்த்து சாப்பிடுவார்கள். சிலர் காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்வார்கள். பிறகு டாக்டர் எந்த பலனும் இல்லை என்பார்கள். இன்று நான் உங்களுக்கு முழுக்க முழுக்க சரியான முறையை சொல்லப் போகிறேன். ஆனால் அதற்கு முன் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமாக கேட்க வேண்டும். ஏனென்றால் ஒரு படியில் கூட தவறு செய்தால் முழு பலன் கிடைக்காது. அதனால்தான் அந்த விஷயத்தை கடைசி பகுதிக்காக வைத்திருக்கிறேன். நீங்கள் முழு முறையையும் புரிந்து கொண்டு முழு பயனையும் பெற வேண்டும் என்பதற்காக. இப்போ சாப்பிட்ட பிறகு என்ன செய்ய வேண்டும் என்பதை கவனிக்கலாம். வாழைப்பழம் மற்றும் அதோடு சேர்க்கும் பொருளை எடுத்துக்கொண்ட பிறகு அடுத்த 30 நிமிடம் தண்ணீர் குடிக்கவே கூடாது. பலர் உடனே தண்ணீர் குடித்து விடுவார்கள். பிறகு டாக்டர் எந்த மாற்றமும் இல்லை என்பார்கள். மாற்றம் இல்லாததற்கு காரணம் தண்ணீர் வாழைப்பழத்தின் செயல்பாட்டை படுத்தி விடுகிறது. அதனால் இரவில் சிறுநீர் சீக்கிரமே வரும். அதனால் அரை மணி நேரம் தண்ணீர் இல்லையே. இன்னொரு முக்கியமான விஷயம், மாலை நேரத்துக்கு பிறகு தண்ணீர் அளவை கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள். முழுசாக நிறுத்த வேண்டாம். உடம்புக்கு தண்ணீர் தேவை. ஆனால் மெதுவாக கட்டுப்படுத்தப்பட்ட அளவில் குடிக்க வேண்டும். இப்போ இன்னொரு கேள்வி வரும். இந்த முறை எல்லாருக்கும் வேலை செய்யுமா?
நான் இதை பயன்படுத்தச் சொன்ன நோயாளிகளில் 90% பேருக்கு நல்ல பலன் கிடைத்திருக்கிறது. சர்க்கரை நோய் இருந்தாலும், வயது அதிகமாக இருந்தாலும், இரத்த அழுத்த பிரச்சனை இருந்தாலும் முறை சரியாக இருந்தால் பலன் கிடைக்கும். இந்த வழியின் பலன் ஒவ்வொருவருக்கும் வேறுபடலாம். சிலருக்கு 3 முதல் 4 நாட்களிலேயே மாற்றம் தெரியும். சிலர் ஒரு வாரத்துக்கு பிறகு டாக்டர், இப்போ ஒரே ஒரு முறைதான் எழுந்து போகிறேன் என்பார்கள். சிலர் முழு இரவும் எழுந்திருக்காமலேயே தூங்குவார்கள். இது உங்கள் உடம்பு இந்த சமநிலையை எவ்வளவு சீக்கிரம் ஏற்றுக்கொள்கிறது என்பதையே சார்ந்தது. ஆனால் ஒரு விஷயம் நினைவில் வையுங்கள். இந்த முறையை காலையும் மாலையும் மாற்றி மாற்றி செய்யக்கூடாது. அல்லது இன்னைக்கு இரவு சாப்பிட்டு பார்க்கலாம் என்று சோதனை செய்யக்கூடாது. ஒரு முறை முடிவு செய்தால் அதே முறையிலேயே தொடர்ந்து செய்ய வேண்டும். இப்போ இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் ஆழமாக விளக்கப் போகிறேன். இந்த முறையை ஆரம்பித்த முதல் சில நாட்களில் சிலருக்கு சிறுநீர் அழுத்தம் சிறிது அதிகமாகவோ சிறிது குறைவாகவோ உணரப்படலாம். இது எல்லாம் சாதாரணமான ஒன்றுதான். ஏனென்றால் அந்த நேரத்தில் உடம்பு உள்ளிருந்து ஒரு புதிய சமநிலையை உருவாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கும். பொதுவாக 3 முதல் 5 நாட்களுக்குள் இந்த சமநிலை நிலை பெறும். அதற்கு பிறகுதான் இரவு தூக்கம் மெதுவாக மேம்பட ஆரம்பிக்கும். நான் என்னுடைய பல நோயாளிகளிடம் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இரவு தூக்கத்தை மிகவும் முக்கியமாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று. தூங்க போகும் முன் மன அழுத்தம் வேண்டாம். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். முடிந்தவரை தினமும் ஒரே நேரத்தில் தூங்கும் பழக்கத்தை உருவாக்குங்கள். ஏன்னா வாழைப்பழம் உங்களுக்கு உதவி மட்டும் செய்யும். ஆனா முழுமையான பலன் உடம்பு, உணவு, பழக்கம் இந்த மூணும் ஒரே திசையில வேலை செய்யும் போதுதான் கிடைக்கும். பல வயதானவர்கள் என்னிட கேட்கிறாங்க, டாக்டர், இவ்வளவு எளிமையான ஒரு வழி இவ்வளவு பெரிய பிரச்சனையை எப்படி சரி செய்யும் என்று. அதற்கு நான் சொல்லுவது ஒன்றே. சில நேரங்களில் தீர்வுகள் நம்முடைய வீட்டு சமையலறையிலேயே இருக்கும். ஆனால் அவற்றை எப்படி சரியாக பயன்படுத்துவது என்பதுதான் நமக்கு தெரியாமல் போயிருக்கும். இப்பொழுது அடுத்த பகுதியில் இந்த வழி உடம்புக்குள் எப்படி வேலை செய்கிறது, மூத்திரப்பையை எப்படி வலுப்படுத்துகிறது, இரவு தூக்கத்தின் இயங்கும் முறையை எப்படி நிலைப்படுத்துகிறது என்பதையெல்லாம் விரிவாக விளக்கப் போகிறேன். அதோடு மட்டுமில்லாமல் இன்னும் 2 நோயாளிகளின் உண்மையான அனுபவங்களையும் உங்களிடம் பகிர்ந்து கொள்வேன். அப்படி செய்தால்தான் இந்த வழி உண்மையிலேயே எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கிறது என்பதில் உங்களுக்கு மேலும் நம்பிக்கை வரும். இதுவரை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் வாழைப்பழத்தை எப்படி, எப்போது, எந்த விஷயங்களில் கவனம் வைத்து சாப்பிட வேண்டும் என்பதை. ஆனால் இப்போது ஒரு முக்கியமான கேள்வி எழுகிறது. இந்த முறை உடம்புக்குள் எப்படி வேலை செய்கிறது, மூத்திரப்பையை எப்படி வலுப்படுத்துகிறது மற்றும் இரவில் அடிக்கடி விழித்தெழும் பிரச்சனையை எப்படி கட்டுப்படுத்துகிறது? இந்த விஷயங்களை புரிந்து கொள்வது மிகவும் அவசியம். ஏனென்றால் ஒரு விஷயம் எப்படி வேலை செய்கிறது என்று நீங்கள் புரிந்து கொண்டால் அதை நீங்கள் மேலும் நம்பிக்கையோடு பின்பற்றுவீர்கள்.
முதலில் இந்த பிரச்சினையின் வேர் காரணத்தை புரிந்து கொள்வோம். ஒரு நபர் இரவில் மீண்டும் மீண்டும் சிறுநீர் போக எழுந்தால் அதற்கு பின்னால் பல மறைந்த காரணங்கள் இருக்கும். பல வயதானவர்களுக்கு வயது கூட கூட மூத்திரப்பை மெதுவாக பலவீனமாகி விடுகிறது. அதன் பிடிப்பு சக்தி குறைய ஆரம்பிக்கிறது. சிலருக்கு நரம்புகளின் சிக்னல்கள் மிக விரைவாக செயல்பட ஆரம்பிக்கும். அதாவது கொஞ்சம் தண்ணீர் சேர்ந்தாலே மூத்திரப்பை வெளியே அனுப்பு என்று சிக்னல் கொடுத்து விடுகிறது. சிலருடைய உடம்பு தண்ணீரை சரியாக பிடித்து வைத்துக் கொள்ள முடியாமல் போகிறது. குறிப்பாக அதிக உப்பு சாப்பிடுபவர்கள் அல்லது பொட்டாசியம் சோடியம் சமநிலை குலைந்தவர்கள். சிலருக்கு இந்த பிரச்சனை மன அழுத்தம், அதிக சோர்வு, ஒழுங்கில்லாத தூக்க பழக்கங்கள் இவற்றின் காரணமாகவும் ஏற்படுகிறது. இப்போது புரிந்து கொள்வோம். இதில் வாழைப்பழத்தின் பங்கு என்ன? வாழைப்பழம் உடம்புக்கான ஒரு இயற்கையான சமநிலைப்படுத்தும் உணவு என்று சொல்லலாம். அதில் இருக்கும் சக்தி உடம்பின் தசைகளை அமைதியாகவும் வைத்திருக்கிறது. அதே நேரத்தில் வலுவாகவும் மாற்றுகிறது. இரவில் சிறுநீர் அழுத்தம் திடீரென அதிகரிப்பதற்கு காரணம் மூத்திரப்பையின் தசைகள் தங்களுடைய கட்டுப்பாட்டை இழந்து விடுவதுதான். வாழைப்பழத்தில் இருக்கும் சிறப்பு ஊட்டச்சத்துக்கள் இந்த தசைகளுக்கு மெதுவாக சக்தி கொடுக்க ஆரம்பிக்கின்றன. இந்த சக்தி ஒரே நாளில் வராது. ஆனால் சில நாட்களில் உடம்பு இதை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கும். இப்போது வாழைப்பழத்தில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு கூரை பத்தி பேசலாம். அது உடம்புக்குள் தண்ணீர் மற்றும் உப்பின் சமநிலையை கட்டுப்படுத்துகிறது. இந்த சமநிலை குலைந்துவிட்டால் உடம்பு தண்ணீரை வெளியே அனுப்ப ஆரம்பித்துவிடும். அதனாலதான் பலர் இரவில் 3 முதல் 4 முறை எழுந்து போக வேண்டிய நிலை வருகிறது. ஆனால் இந்த சமநிலை மெதுவாக சரியாகும் போது உடம்பு தண்ணீரை சரியான முறையில் பிடித்து வைத்துக் கொள்ள கற்றுக்கொள்கிறது. அதனால் அழுத்தம் குறைகிறது, தூக்கம் கலைக்காமல் ஆழமாக தொடர்கிறது. இங்கே ஒரு சுவாரஸ்யமான விஷயம். பல வயதானவர்கள் சொல்வார்கள், டாக்டர், நாங்க தண்ணீரே குறைவாகத்தான் குடிக்கிறோம், அப்புறம் ஏன் சிறுநீர் அதிகமா வருது என்று. இந்த கேள்வியை கேட்டால் எனக்கு சின்ன புன்னகை வந்துவிடும். ஏனென்றால் வெளியில் பார்த்தால் இது சாதாரணமாக தெரிந்தாலும் உடம்புக்குள் நடப்பது இதற்கு முற்றிலும் எதிர்மாறான செயல்முறை. நீங்கள் தண்ணீர் குறைவாக குடிக்கும்போது உடம்பு அதை சேமிக்க முயற்சி செய்யும். ஆனால் உடம்பில் உப்பு அதிகமாக இருந்தால் அந்த தண்ணீர் தங்கவே மாட்டாது. இந்த நிலையில் வாழைப்பழம் உடம்புக்கு ஒரு தெளிவான செய்தியை அனுப்புகிறது. தண்ணீரை பிடித்து வைத்துக்கொள், வெளியே அனுப்பாதே என்று. இப்போது இந்த வழியின் ஆழத்தை புரிய வைக்கும் இரண்டு உண்மையான அனுபவங்களை சொல்லுகிறேன். முதல் அனுபவம், 75 வயதான ஒரு மூத்தவர். கடந்த 5 ஆண்டுகளாக ஒவ்வொரு இரவும் 3 முதல் 4 முறை எழுந்து சிறுநீர் போக வேண்டிய நிலை. அவருடைய முகத்தில் எப்போதும் சோர்வு, கண்களுக்கு கீழே கருமை. அவருடைய மகள் அவரை என்னிடம் அழைத்து வந்தாள். டாக்டர், அப்ப பகலில தூங்குறாரு, இரவில் முழுக்க விழிச்சிருக்கிறார். தூக்கம் முற்றிலுமா கெட்டு போயிடுச்சு என்றாள். நான் அவருக்கும் இதே முறையைதான் சொல்லிக் கொடுத்தேன். முதல் 3 நாட்கள் எந்த பெரிய மாற்றமும் தெரியவில்லை. 4வது நாளிலிருந்து அவர் சொன்னார், டாக்டர், சிறுநீர் அழுத்தம் சற்றே குறைந்த மாதிரி இருக்கு என்று. ஒரு வாரத்துக்கு பிறகு ஒரே ஒரு முறை மட்டுமே எழுந்தார். 10வது நாளில் சிரித்துக்கொண்டே சொன்னார், டாக்டர், நேற்று முழு இரவும் எழுந்திருக்காமலேயே தூங்கிட்டேன், மீண்டும் இளமையா ஆன மாதிரி இருக்கு என்று. அவருடைய மகளும் சொன்னாள், நல்ல தூக்கம் வந்ததால அவருடைய மனநிலையும் மிகவும் நேர்மறையாக மாறியிருக்கிறது என்று. இரண்டாவது அனுபவம், 67 வயதான ஒரு பாட்டி. அவருக்கு சர்க்கரை நோய் இருந்தது. அடிக்கடி வயிற்றில் லேசான வலி. சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறுநீர் அதிகமாக வருவது சாதாரணம். ஆனால் இரவில் இது அதிகமாக தொந்தரவு தரும். ஏனென்றால் தூக்கம் மீண்டும் மீண்டும் கலைந்துவிடும். அவர் என்னிடம் கேட்டார், டாக்டர், எனக்கு இனிப்பு பிடிக்காது, வாழைப்பழம் எனக்கு சரியாயிருக்கும் என்று. நான் அவரிடம் விளக்கியது இது: வாழைப்பழம் ஒரு இனிப்பு உணவாக இல்லை, அது ஒரு இயற்கையான சமநிலைப்படுத்தும் உணவாக வேலை செய்கிறது. அவர் முறையை பின்பற்றினார். 5 நாட்களுக்கு பிறகு மீண்டும் வந்தார். டாக்டர், இப்போ இரவில் சிறுநீர் போக எழுந்தது குறைஞ்சிடுச்சு, முக்கியமா காலை எழுந்ததும் உடம்பு லேசா புத்துணர்ச்சியா இருக்கு என்றார். அவருடைய சக்தி அதிகரித்தது. தினமும் நடைப்பயிற்சிக்கும் போக ஆரம்பித்தார். இந்த இரண்டு அனுபவங்களிலிருந்து ஒரு விஷயம் தெளிவாக தெரிகிறது. வாழைப்பழம் உடம்பை மெதுவாக சமநிலைப்படுத்துகிறது, மூத்திரப்பையை வலுப்படுத்துகிறது, நரம்புகளை அமைதிப்படுத்துகிறது. அதனால் இரவில் சிறுநீர் அழுத்தம் மெதுவாக குறைகிறது. இது எந்த மாயமும் இல்லை. இது உடம்பின் இயற்கையான செயல்முறையை மீண்டும் சமநிலைக்கு கொண்டு வரும் ஒரு நடைமுறை. இப்போது இந்த வழியின் பலனை மேலும் அதிகரிக்க ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்க வேண்டும். தூங்கப் போகும் 2 மணி நேரத்திற்கு முன் கனமான உணவு வேண்டாம். இரவு நேரத்தில் அதிக உப்பு சாப்பிடுபவர்கள் அல்லது மிகவும் தாமதமாக சாப்பிடுபவர்கள் இந்த பிரச்சனையை அதிகமாக எதிர்கொள்கிறார்கள். அதனால் வாழைப்பழத்தின் முழு பலன் வேண்டுமென்றால் இரவு உணவை லேசாகவும் சிறிது முன்னதாகவும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் உடம்பு தேவையில்லாத உணவுச் சுமையில் இருந்து விடுபட்டால்தான் வாழைப்பழம் முழுமையாக வேலை செய்யும். அடுத்த பகுதியில் இந்த வழியை பின்பற்றும் போது எந்த தவறுகளை தவிர்க்க வேண்டும், எந்த பழக்கங்கள் இதன் பலனை குறைக்கின்றன, எந்த விஷயங்கள் இதன் பலனை இரட்டிப்பாக்குகின்றன என்பதையெல்லாம் மிகவும் தெளிவாக விளக்கப் போகிறேன். அதே நேரத்தில் வாழைப்பழத்துடன் சேர்த்து எடுத்துக்கொள்ள வேண்டிய அந்த உதவி செய்யும் இயற்கை பொருள் உடம்புக்குள் எப்படி வேலை செய்கிறது என்பதையும் நான் விரிவாக சொல்லப் போகிறேன். இதுவரை நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டிருப்பீர்கள். வாழைப்பழத்தை எந்த நேரத்தில் சாப்பிட வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும் மற்றும் அது உடம்புக்குள் எப்படி வேலை செய்கிறது என்பதையும். இப்போது நாம் பேச வேண்டிய முக்கியமான விஷயம், பலர் அறியாமலே செய்யும் சில தவறுகள். பிறகு டாக்டர் எந்த பலனும் இல்லை என்று சொல்வார்கள். உண்மையில் பலன் இல்லாததற்கு காரணம் முறை தவறாக இருப்பது இல்லை, பழக்கங்கள் தவறாக இருப்பதுதான். அதனால்தான் இந்த பகுதி மிகவும் முக்கியமானது.
இந்த தவறுகளை நீங்கள் தவிர்த்துவிட்டால் இந்த வழியின் பலன் பல மடங்கு அதிகரிக்கும். முதல் பெரிய தவறு, இரவு நேரத்தில் மிகவும் தாமதமாக உணவு சாப்பிடுவது. பல வயதானவர்கள் டிவி பார்த்து கொண்டே அல்லது குடும்பத்துடன் பேசிக்கொண்டே இரவு உணவை 9 மணி, 9:30, சில நேரம் 10 மணிக்கே சாப்பிடுகிறார்கள். உணவு தாமதமாக செரிந்தால் உடம்புக்கு ஓய்வு கிடைக்காது. அதனால் மூத்திரப்பைக்கு தேவையில்லாத அழுத்தம் உருவாகும். தூக்கம் மீண்டும் மீண்டும் கலைந்துவிடும். பிறகு காலையில் சொல்வார்கள், டாக்டர் வாழைப்பழம் சாப்பிடுறோம், ஆனால் எந்த மாற்றமும் தெரியல என்று. உண்மையான பிரச்சனை வாழைப்பழம் இல்லை, தாமதமான இரவு உணவுதான். இரண்டாவது தவறு, தூங்க போகும் முன் தண்ணீர் குடிப்பது. பலருக்கு இந்த பழக்கம் இருக்கும். படுக்கையில் படுத்தவுடன் கொஞ்சம் தண்ணீர் குடிச்சா நல்லா இருக்கும் என்று. அந்த ஒரே ஒரு குடம் முழு இரவு தூக்கத்தையும் கெடுத்துவிடும். மாலையில் வாழைப்பழம் மூலம் உருவாக்கிய சமநிலையை தூங்குவதற்கு முன் குடிக்கும் தண்ணீர் முழுவதும் குலைத்து விடுகிறது. உடம்பு மீண்டும் தண்ணீரை வெளியே அனுப்பு என்ற நிலைக்கு போய்விடும். அதனால் சிறுநீர் சீக்கிரம் வரும். மூன்றாவது தவறு, அதிக உப்பு சாப்பிடுவது. மாலை நேரத்தில் நம்கீன் காரம் மொறுமொறு சாப்பிடுவது ஒரு சாதாரண பழக்கமாகிவிட்டது. பலர் சொல்வார்கள், கொஞ்சம் சாப்பிட்டா என்ன ஆகும் என்று. ஆனால் அந்த கொஞ்சம் என்பதிலிருந்துதான் பிரச்சனை ஆரம்பிக்கிறது. உப்பு உடம்புக்குள் தண்ணீரை இழுத்து வைத்துக் கொள்கிறது. பிறகு திடீரென்று சிறுநீர் அளவை அதிகரிக்கிறது. அதனால் வாழைப்பழத்தின் பலன் பாதியாகி விடுகிறது. அதனால் இரவில் அடிக்கடி எழும் பிரச்சனை இருந்தால் மாலை நேரத்தில் உப்பு அதிகம் உள்ள உணவுகளை முடிந்தவரை குறைத்து விடுங்கள். நான்காவது தவறு, மன அழுத்தத்துடன் தூங்குவது. பலர் படுக்கையில் படுத்தும் யோசித்துக் கொண்டே இருப்பார்கள். வீட்டு கவலை, மருந்து கவலை, உடல் நலம் பற்றிய பயம். மன அழுத்தம் வந்தால் நரம்புகள் அதிகமாக தூண்டப்படும். மூத்திரப்பைக்கு அதிகமாக சிக்னல்கள் போகும். அப்பொழுது வாழைப்பழத்தின் அமைதிப்படுத்தும் செயல்பாடு முழுமையாக வேலை செய்யாது. அதனால்தான் மனதை அமைதிப்படுத்துவதும் இந்த வழியின் ஒரு பகுதிதான். சில நோயாளிகளுக்கு நான் சொல்வேன், தூங்குவதற்கு முன் கண்களை மூடி 5 முதல் 6 முறை ஆழமாக மூச்சு இழுத்து விடுங்கள் என்று. இதனால் உடம்பு தளர்வடையும், வாழைப்பழத்தின் பலன் இன்னும் நன்றாக வேலை செய்யும். இப்போது வாழைப்பழத்தின் பலனை இரட்டி பார்க்கும் பழக்கங்களை பார்க்கலாம். முதல் விஷயம் ஒழுங்கு. இந்த வழியை 2 முதல் 3 நாட்கள் செய்து பிறகு விட்டுவிட்டால் முழு பலன் கிடைக்காது. உடம்பு சமநிலைக்கு வர சிறிது நேரம் எடுத்துக்கொள்ளும். குறைந்தது 7 முதல் 10 நாட்கள் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். மருந்து தினமும் எடுத்துக்கொள்வது போல இதையும் ஒரு தினசரி பழக்கமாக்க வேண்டும். இரண்டாவது விஷயம், லேசான சமநிலையான உணவு. இரவு உணவு கனமாக இல்லை என்றால் வாழைப்பழம் தன்னுடைய வேலையை எளிதாக செய்யும்.
பலர் எண்ணெய் அதிகம் உள்ள உணவு, வறுத்தவை, தாமதமான இனிப்புகள் எல்லாம் சாப்பிடுகிறார்கள். இவை வயிற்றை சிரமப்படுத்தும், மூத்திரப்பையையும் பாதிக்கும். எண்ணெய் காரம் குறைத்தால் இரவு தூக்கம் இன்னும் ஆழமாகும். மூன்றாவது விஷயம் லேசான நடை. மாலை நேரத்தில் 10 முதல் 15 நிமிடம் சாதாரண நடைப்பயிற்சி செரிமானத்தை மேம்படுத்தும். செரிமானம் சரியாக இருந்தால் இரவில் சிறுநீர் அழுத்தம் குறையும். சிறிதளவு நடக்கக்கூடிய வயதானவர்களில் வாழைப்பழத்தின் பலன் விரைவாக தெரிகிறது. இப்போது பழக்கங்கள் எவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்குகின்றன என்பதை இரண்டு உண்மையான கதைகள் மூலம் சொல்கிறேன். முதல் நோயாளர் 70 வயதான மகேஷ் ஐயா முறையை நான் சரியாகவே சொல்லியிருந்தேன். 3 நாட்களுக்குப் பிறகு டாக்டர் எந்த மாற்றமும் இல்லை என்றார். நான் கேட்டேன், நீங்கள் இரவு தாமதமாக சாப்பிடுகிறீர்களா என்று. சிறிது வெட்கத்துடன் சொன்னார், ஆமாம் டாக்டர், 9:30 மணிக்கு சாப்பிடுறோம் என்று. நான் சொன்னேன், இரவு உணவை 1 மணி நேரம் முன்னாடி சாப்பிடுங்க என்று. வெறும் 4 நாட்களுக்குள்ளாக மாற்றத்தை உணர்ந்தார். ஒரு வாரத்தில் அவருடைய இரவு தூக்கம் கிட்டத்தட்ட முழுமையாக கலையாமல் ஆனது. இரண்டாவது நோயாளர் 62 வயதான ஒரு பெண்மணி. அவருக்கு உப்பு சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். மாலை தேநீருடன் சிறிது நம்கீன் சாப்பிடுவார். பிறகு சொல்வார், வாழைப்பழம் வேலை செய்யல என்று. நான் அவரிடம் ஒரே ஒரு விஷயம் சொன்னேன், மாலை நேர நம்கீன் முழுசா நிறுத்திடுங்க என்று. நம்பவே முடியாது, 5 நாட்களுக்குள்ளாகவே அவருடைய இரவு தூக்கம் நிலையாகிவிட்டது. சிறுநீர் அவசரமும் குறைந்தது. இந்த இரண்டு கதைகளும் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லுகின்றன. வாழைப்பழம் நிவாரணம் தருகிறது, ஆனால் உங்கள் பழக்கங்கள்தான் அதற்கான அடித்தளம். பழக்கங்கள் சரியானால் இந்த வழி பல மடங்கு பயன் தரும். இப்பொழுது நீங்கள் எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்த அந்த மிக முக்கியமான விஷயத்துக்கு வருகிறோம். வாழைப்பழத்துடன் சேர்த்து எந்த இயற்கையான பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அது. அதை சொல்லும் முன் ஒரு சின்ன காட்சியை உங்களுடன் பகிர்கிறேன். தினமும் என் மருத்துவமனைக்கு பல வயதானவர்கள் வருகிறார்கள். அவர்களின் கண்களில் இருக்கும் ஒரே ஒரு ஆசை, டாக்டர் நிம்மதியான தூக்கம் வேண்டும் என்பதுதான். தூக்கம் வெறும் ஓய்வு இல்லை, அது வாழ்வதற்கான சக்தி. தூக்கம் கலைந்தவர்களுக்கு கண்களின் கீழ்கருமை வரும், மனம் எரிச்சலாகவும், உடம்பு மெதுவாக பலவீனமாகவும். இந்த வழியை சொன்ன பிறகு அவர்களின் முகத்தில் திரும்ப வரும் நம்பிக்கை, அதுதான் எனக்கு கிடைக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இப்போது அந்த இயற்கையான பொருளின் பெயரை சொல்கிறேன். அது ஒரு சிட்டிகை வறுத்த சீரகம். ஆமாம், இவ்வளவு எளிமையானது, ஆனால் அவ்வளவு சக்தி கொண்டது. வாழைப்பழத்துடன் ஒரு சிட்டிகை வறுத்த சீரகம் உடம்பில் சமநிலையை உருவாக்குகிறது, வயிற்றை அமைதிப்படுத்துகிறது, வாயு பிரச்சனையை குறைக்கிறது, மூத்திரப்பை அதிகமாக தூண்டப்படாமல் காக்கிறது. பல வயதானவர்களுக்கு இரவில் அடிக்கடி எழுவதற்கு காரணம் வயிற்றில் இருக்கும் சிறிய வாயு அழுத்தம் கூட வறுத்த சீரகம் அதை உடனே அமைதிப்படுத்துகிறது. பல வயதானவர்களுக்கு இரவில் அடிக்கடி எழுவதற்கு காரணம் வயிற்றில் இருக்கும் சிறிய வாயு அழுத்தம் கூட வறுத்த சீரகம் அதை உடனே.